தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ரொம்ப கடினமான ஒரு ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு. இந்த காரியத்தை எடுத்து வச்சிருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. நிறைய பேர் உங்களுக்கு எதிர்த்து வர்றாங்க, எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த ஒரு விஷயத்தை நீங்க குடும்பத்தை நடத்தி கொண்டு போகணும், இதுக்கு முன்னாடி அனுபவம் இல்ல, என்ன செய்ய போறோம்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் சொல்றேன், தேவன் உங்களுக்கு ஒரு பலத்த தைரியத்தை கொடுத்து, ஆவி நிறைவை கொடுத்து, உங்களுக்கு புரியாதவைகளை கூட அற்புதமாய் செய்து முடிக்க ஒரு பெரிய ஆற்றலையும் கிருபையும் தேவன் கொடுக்கிறார். நீங்கள் தைரியம் கொண்டு ஆண்டவர் கிருபை செய்வாராக. அந்த தைரியம் எங்க இருந்து வருது? பரிசுத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனால ஒரு தைரியம் நமக்குள்ள வருகிறது. இந்த வசனம் அப்படிதான் சொல்றது, அவர்கள் தைரியம் கொண்டு, அவர்கள் தைரியம் கொண்டு தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு உண்டாகிற ஒரு பெரிய அற்புதம் என்னன்னா தைரியம். நீங்கள் சந்திக்கிற அந்த வியாதியின் கொடுமை, நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த கடனின் பாதை, எங்க வெட்கப்பட்டு விடுவேனோ, எங்க தோர்த்து விடுவேனோ, எங்க அவமானப்பட்டு விடுவேனோ என்றெல்லாம் கலங்கி நிற்கிறீங்களா பிரதர் சிஸ்டர்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், இல்ல, நீ தைரியம் கொண்டு நில், நீ தனியா இல்ல, இந்த யுத்தத்துல நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ தைரியமா, என்ன பேசுவோமோன்னு தெரியலையே. ஆண்டவர் சொல்றார், நீ தைரியமா இரு, நீ பேச வேண்டியதை நான் உனக்காக பேசுவேன். ஐயோ, எனக்காக பேசுறதுக்கு யாரும் இல்ல, எனக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்கள் பெரிதா இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், இல்ல, நான் உனக்காக வழக்காடுவேன்.